ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். திருவையாறு அசோகா அல்வா. இது எப்படி ஈஸியாக பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக நம்ம எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா நம்ம டக்குன்னு இந்த அல்வாவை பண்ணி கொடுத்து அவங்களுக்கு ஹாப்பி ஆக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன குக்கர் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கப்பு பா ஒரு டம்ளர், சின்ன டம்ளர் இதால் வந்து பாசிப்பருப்பை எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த குக்கரில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைத்தம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் அந்த டம்ளரில் எடுத்து வச்சிருந்த மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக நெய் சேர்த்து, இது ஒட்டாமல் வரத்துக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்து அதையோடு சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் ஃப்ரை பண்ணால் போதும். அந்த வாசனை வரும் நமக்கு, நல்ல வாசனையாக இருக்கும். இதே டைமில் நம்ம எந்த டம்ளரால் நம்ம பாசிப்பருப்பு போட்டோமே அதே டம்ளர்லேயே ஒரு டம்ளர் கோதுமை மாவு இதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாசிப்பருப்பு நல்லா வெந்து குழஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு வெந்தோன்னே காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம எடுத்து வச்ச பாசிப்பருப்பு ஓரளவு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் அந்த டம்ளரால் நான் ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை நம்ம வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு நம்ம எடுத்துடலாம். இது குழஞ்சி நம்ம எடுத்து வச்சதுக்கு அப்புறமா தான் ஃப்ரெண்ட்ஸ் வேலையே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பைத்தம்பருப்பு நல்லா வெந்து குழஞ்சிருக்கு. நான் எடுத்து பார்த்துட்டு நல்லா ஒரு குழ குழச்சி வச்சுருக்கேன். இது அஞ்சு விசில் விட்டதுனால நல்லா குழஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வச்சுக்கோங்க, வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது வந்து நெய் ரொம்ப குடிக்காமல் எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு வாணலி போட்டுக்கோங்க. அடுப்பில் போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா கோதுமை மாவை நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த ஒரு டம்ளர் கோதுமை மாவு அந்த ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கோதுமை மாவை வந்து ஒரு வறு வறுத்துட்டிங்க அப்படின்னா பச்சையாக எல்லோரும் நெய்யில் வந்து நெய்யை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கோதுமை மாவு சேர்ப்பாங்க. அப்படி சேர்க்கும் போது வந்து நெய் நிறையா செலவாகும். ஆனால் நம்ம வந்து கோதுமை மாவு ஒரு வர வறுத்துட்டோம் அப்படின்னாக்க கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக போட்டால் போதும். நான் ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன்.
இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த ஒரு டம்ளர் கோதுமை மாவு, இதை வந்து நம்ம வந்து அந்த வாணலியில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது கூட நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நம்ம வந்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வறுபட்ட இந்த கோதுமை மாவில் நம்ம அரைச்சி வச்சுருந்த ஏலக்காயும் சர்க்கரையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கோதுமை மாவு வேகணும்லாம் அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நெய்யில் வறுபட போது நம்ம வந்து வெறும் வாணலியில் வறுத்துருக்கோம், அவ்வளோதான். நீங்கள் வந்து இதை வேகலாம் வைக்க வேணாம், தண்ணியெல்லாம் விட்டு வேக வைக்க வேணாம். இந்த சர்க்கரையை இது கூட நம்ம ஏன் சேர்க்குறோம் அப்படின்னாக்கா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக வந்து இந்த சர்க்கரை வந்து மெல்ட் ஆகும்போது நமக்கு வந்து கட்டி பிடிக்காமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம தான் சர்க்கரையை அரைச்சிட்டோம்ல, அதனால. இப்போ இந்த கோதுமை மாவையும் சர்க்கரையும் நல்லா வதக்கி வறுத்துட்டே இருக்கலாம். இது ரெண்டும் நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இப்போது நம்ம வந்து அதில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அந்த பாசிப்பருப்பை வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா குழஞ்சி வெந்த பாசிப்பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா பாசிப்பருப்பையும் நம்ம வழித்து இது கூட சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிளறணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கட்டியெல்லாம் பிடிக்கல. சில பேருக்கு ஃபுட் கலர் பிடிக்காது, அதனால் அவங்க போட மாட்டாங்க. சில பேர் வந்து குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம கேசரி கலர் கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குக்கரில் இருந்த எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்தாச்சு. சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து கோதுமை வறுத்துட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை சேர்த்தோம். சர்க்கரை சேர்த்து அதையும் ஒரு வறு வறுத்துட்டோம், அரைச்ச சர்க்கரையை. அதுக்கப்புறமா நம்ம குக்கரில் மசிச்சு வச்சுருந்த அந்த பைத்தம்பருப்பு இதையும் நம்ம இது கூட சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துருக்கோம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். விட்டு ஒன்றா கலந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கேசரி கலர் நமக்கு ஆப்ஷனல் தான் இது. நமக்கு வேணும்னா விட்டுக்கலாம், வேண்டான்னா விட வேணாம். இது கொஞ்சம் விட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் விடுறேன். கலர் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சீக்கிரமாக கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கட்டி கூட பிடிக்கல. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டோம்னா தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் சீக்கிரமாக நல்லா வேகும். நான் ரெண்டு குழி ஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு நம்ம நல்லா கலந்து விடலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோதுமை லைட்டாக ஃப்ரை பண்ணதுனால செம்ம வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நமக்கு வந்து ஆஃப் கேஜ் மாதிரி வரும், அளவு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்ச நேரம் நல்லா குக் ஆகணும். நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா இன்னும் இறுகி கெட்டியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலரியாச்சு. நல்லா கெட்டியாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு சொட்டு கூட நெய் பிரிஞ்சு வரல. இது கெட்டு போகாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் வரைக்கும் கண்டிப்பாக கெட்டு போகாது. வெளியில் வச்சு சாப்பிட்டோம்னா கூட, ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம்னா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாது. இது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்மளுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட நெய், ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். ரொம்ப குறைவான செலவில் ஒரு அஞ்சே அஞ்சு ஸ்பூனில் நம்ம வந்து அரை கிலோ வரைக்கும் நம்மளால் அசோகா அல்வா ரெடி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ காமிச்சேன். இது பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் லைக் பண்ணுங்கள். என்கிட்ட இது முந்திரி பருப்பு திராட்சை எதுவுமே இல்லை, அதனால் நான் போடலை. உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அது இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், நன்றி.